ஆலிஹி வஅஸ்ஹாபிஹி வமன் தபிஅஹும் பிஇஹ்சானின் இலா யௌமித்தீன். அன்புக்கும் மதிப்புக்கும் உரிய உலமாக்களே, பெரியார்களே, சகோதரர்களே, இளைஞர்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அல்லாஹு தஆலா கடமையாக்கிய இஷாவுடைய இந்த தொழுகையை ஜமாஅத்தோடு நிறைவேற்றி சுன்னத்தான தொழுகையையும் தொழுதுவிட்டு அமர்ந்திருக்கின்ற இந்த மஜ்லிஸிலே தொடர்ச்சியாக நாங்கள் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கை சரிதையை, அதிலிருந்து கற்றுக்கொள்ள வேண்டிய பாடங்களை, படிப்பினைகளை கலந்துரையாடி வருகின்றோம். அந்த வகையில் கடந்த அமர்விலே விட்ட இடத்திலிருந்து இன்றைய இந்த அமர்வில் தொடரலாம் என்று கருதுகின்றேன். அந்த வகையில் கடைசியாக நான் உங்களோடு குறிப்பிட்ட ஒரு விடயம்தான், ஏன் அல்லாஹு தாலா அரேபியா சமூகத்தை, அரேபியாவை அல்லாஹ்வுடைய இறுதி தூதரை அனுப்புவதற்காக தெரிவு செய்தான்? என்ன நோக்கத்திற்காக, என்ன பின்னணி, என்ன காரணம் அரேபிய சமூகத்தை அல்லாஹு தாலா இறுதி தூதர் வருகின்ற இடமாக, பூமியாக தெரிவு செய்கின்றான்? இது ஒரு மிக முக்கியமான ஒரு கேள்வி. சில சமயத்தில் எங்களுக்கு ஒரு தோன்றலாம், ஏன் இந்த கேள்வி முக்கியத்துவம் பெறுகின்றது? அதை நான் எவ்வாறு உங்களுக்கு தெளிவுபடுத்த முயற்சிக்கிறேன் என்றால், நாங்கள் வாழ்கின்ற நாடு பெரும்பான்மையானவர்கள் முஸ்லீம் அல்லாதவர்கள் வாழ்கின்ற ஒரு நாட்டிலே வாழ்கின்றோம். இந்த நாட்டில் சுமார் ஒன்பது அல்லது பத்து வீதமான அளவினர் தான் முஸ்லீம்களாக இருக்கின்றார்கள். ஏனைய தொண்ணூறு வீதமானவர்கள் முஸ்லீம் அல்லாதவர்களாக இருக்கின்றார்கள். எனவே சில சமயங்களில் எங்களுடைய நண்பர்கள், உறவினர்கள், தெரிந்தவர்கள் கேட்கலாம், ஏன் அல்லாஹு தாலா கடைசி நபியை அரேபிய சமூகத்திலே அனுப்ப வேண்டும்? ஏன் அவர் அரபு மொழி பேசியவராக அவர் இருக்க வேண்டும்? அன்றைய காலத்தில் ரோம் என்கின்ற மிகப்பெரிய ஒரு சாம்ராஜ்யம் இருந்தது, பாரசீகர்கள் என்கின்ற மிகப்பெரிய சாம்ராஜ்யம் இருந்தது, இந்திய என்கின்ற மிக பரந்த விரிந்த மனிதர்கள் செறிவாக வாழ்கின்ற பிரதேசம் இருந்தது, சீனா என்கின்ற பகுதி இருந்தது, ஆப்பிரிக்கா நாடுகள் இருந்தன. இவைகள் எல்லாவற்றிலும் இருக்க ஏன் அல்லாஹு தாலா அரேபிய சமூகத்தை தெரிவு செய்தான்? அரேபியர்களை ஏன் தெரிவு செய்தான்? அதுவல்லாமல் இதற்கு முன்னர் பாலஸ்தீன் பூமி இருக்கிறது, ஏராளமான நபிமார்கள் வந்திருக்கிறார்கள். எகிப்து இருக்கின்றது, பல நபிமார்கள் வந்த பூமி இருக்கின்றது. சிரியா இருக்கின்றது. இவ்வாறு பல நாடுகள் இருக்க, நபிமார்கள் வந்த பூமி இருக்க, ஏன் அல்லாஹு தாலா அரேபிய சமூகத்தை, அரேபியாவை கடைசி தூதர் வர வேண்டும் என்று தெரிவு செய்கின்றான்? நிச்சயமாக அது அல்லாஹ்வுடைய ஹிக்மத்தாக, ஞானமாக அது இருக்க வேண்டும். வைன்னக லதுலக்கல் குர்ஆன மின் லதுன் ஹக்கீமின் அலீம். அல்லாஹ் தஆலா குர்ஆனிலே சொல்கின்றான், நீங்கள் அல் குர்ஆனை ஞானமுள்ள யாவற்றையும் அறிந்தவனிடமிருந்து பெற்றுக்கொள்கின்றீர்கள். அல்லாஹ் தஆலா கடைசி தூதரை அரேபியாவிலிருந்து தெரிவு செய்கின்றான் என்றால், கடைசி தூதை சுமக்கின்ற மனிதர்களை அரேபிய சமூகத்தவர்களாக அல்லாஹு தஆலா தெரிவு செய்கின்றான் என்றிருந்தால் அது மிக நுணுக்கமான ஒரு காரணம் அங்கு இருக்க வேண்டும். எனவே இந்த விடயத்தை தான் நாங்கள் இன்று கலந்துரையாடப் போகிறோம். எனவே தூதர்களை தெரிவு செய்வது என்பது அது அல்லாஹ்வுடைய அல்லாஹ்வுடைய நாட்டமாக இருக்கணும். அல்லாஹ் யஸ்தஃபி மினல் மலாயிக்கத்தி ருசுலன் வ மினன் நாஸ். அல்லாஹு தஆலா தான் இறை தூதர்களை தெரிவு செய்கின்றான், நபிமார்களை தெரிவு செய்கின்றான். ஒருவர் தன்னுடைய முயற்சியால், ஆற்றலால், தன்னுடைய வணக்கத்தால், இபாதத்தால் ஒருவர் நபியாக முடியாது. எவ்வளவு முயற்சித்தாலும் ஒருவர் நபியாக முடியாது. அது அல்லாஹ்வுடைய தெரிவு. அல்லாஹு யஸ்தஃபி மினல் மலாயிக்கத்தி ருசுலா. அல்லாஹு தஆலா தான் மலக்குமார்களிலிருந்து, மனிதர்களிலிருந்து நபிமார்களை தெரிவு செய்கின்றான். எனவே அல்லாஹு தஆலா எல்லா சமூகங்களுக்கும் நபிமார்களை அனுப்பி இருக்கின்றான், எல்லா கிராமங்களுக்கும் நபிமார்களை அனுப்பியிருக்கின்றான். வைமின் உம்மத்தின் இல்லா ஹலா ஃபீஹா நதீர். எந்த ஒரு சமூகமாக இருந்தாலும் அந்த சமூகத்துக்கு அல்லாஹ் தஆலா ஒரு நபியை அனுப்பி வைத்திருக்கின்றான். வமா அஹ்லக்னா மின் கரியத்தின் இல்லா வலஹா முன்திரூன். அல்லாஹ் தஆலா தெளிவா சொல்கின்றான், எந்த ஒரு கிராமமாக இருந்தாலும் அந்த கிராமத்தை அழிப்பதற்கு முன்னர் அந்த கிராமத்துக்கு எச்சரிக்கின்ற ஒரு தூதரை அனுப்பாமல் விட்டதில்லை. எனவே எல்லா இடங்களுக்கும் நபிமார்கள் வந்திருக்கிறார்கள், எல்லா பூமிக்கும் நபிமார்கள் வந்திருக்கிறார்கள், எல்லா கிராமத்துக்கும் நபிமார்கள் வந்திருக்கிறார்கள், எல்லா உம்மத்துக்கும் நபிமார்கள் வந்திருக்கிறார்கள் என்பது குர்ஆனுடைய செய்தியாக இருக்கிறது. அந்த வகையில் தான் அல்லாஹ்வுடைய இறுதி தெரிவாக இறுதி நபியை, இறுதி தூதரை அல்லாஹு தாலா அரேபியாவிலிருந்து தெரிவு செய்கின்றான். அரேபிய சமூகத்தை அதற்கு தெரிவு செய்கின்றான். மற்றும் ஒரு சில போது எங்களுக்கு இருக்கின்ற ஒரு மயக்கம் அல்லது தவறான புரிதல், மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் தான், சிலர் நினைப்பது அரேபியாவில் இந்த மார்க்கம் உதித்ததால், கடைசி தூதர் வந்தால் அது அரேபியர்களுடைய மார்க்கமோ, அரபு மொழி பேசுகின்றவர்களுடைய மார்க்கமோ, அரபு மொழியை சொந்தமாக கொண்டவர்களுக்கு மாத்திரம்தான் இந்த மார்க்கம் உரித்தானதோ என்று சொல்கின்ற ஒரு இருக்கின்ற ஒரு பார்வை இருக்கு. முஸ்லீம் அல்லாதவர்கள் அப்படி ஒரு பார்வை இருக்கு. இதுவெல்லாம் இது அரேபியர்களுடைய மார்க்கம்.
ஏன் அங்கு அரேபியாவில் தான் இந்த மார்க்கம் வந்தது என்று பார்க்கின்ற பார்வை இருக்கின்றது. நிச்சயமாக அப்படி அல்ல. இந்த மார்க்கம் முழு மனித சமூகத்துக்குமானது. வமா அர்சல்நாக இல்லா ரஹ்மத்தல் லில் ஆலமீன். நபியே, நாங்கள் உங்களை முழு மனித சமூகத்துக்கும் ரஹ்மத்தாக அனுப்பியிருக்கணும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த அவர் தூதராக வருகின்றதை எப்படி அவர் இறுதி தூதராக வருகின்றார் என்பதை ஒரு அருமையான ஒரு உவமையூடாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கின்றார். ஒரு சமயத்தில் அவர்கள் சொல்கின்றார்கள், எனக்கும் முன்னர் வந்த நபிமார்களுக்குமான உதாரணம் என்னவென்றால் ஒரு விசாலமான ஒரு மாளிகையை கட்டியவரை போன்றவர் போன்றதா. ஒரு விசாலமான மாளிகையை, ஒரு அழகான ஒரு மாளிகையை ஒருவர் கட்டியிருக்கின்றார். அந்த மாளிகையை எல்லோரும் சுற்றி பார்க்கின்றார்கள். அந்த மாளிகையை பார்த்து பிரமிப்படைகின்றார்கள், ஆச்சரியப்படுகின்றார்கள். அந்த மாளிகையை பற்றி கதைத்துக் கொள்கின்றார்கள். அதன் அழகை பற்றி, அதனுடைய ஒழுங்கை பற்றி, அதில் இருக்கின்ற வசதிகளை பற்றி எல்லாவற்றையும் கதைத்துக் கொண்டு வருகின்ற அவர்கள் அப்படியே அந்த மாளிகையை சுற்றி வந்து வருகின்ற போது ஒரு இடத்தில் ஒரு கல் வைக்கப்படாமல் இருக்கின்றது. அதனால் அந்த மாளிகை பூரணப்படவில்லை. இப்போது மக்கள் சொல்கின்றார்கள், ஐயோ, இந்த கல்லை மாத்திரம் அந்த இந்த மாளிகையை கட்டியவர் வைத்திருந்தால் இந்த மாளிகை பூரணமாகிவிடுமே என்று சொல்கின்ற போது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கின்றார்கள், அந்த கல்லாகத்தான் நான் இருக்கின்றேன். நான் அந்த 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 மாளிகை இல்லை, எப்படி அந்த கல் வைக்கப்படுகின்ற போது அந்த மாளிகை பூர்ணமடைகின்றதோ அது போன்று என்னுடைய வருகையோடு நுபுவத் பூர்ணமடைகின்றது. இதற்கு பிறகு நபி கிடையாது என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கின்றார். எனவே அந்த வகையில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறுதி தூதராக வருகின்றார்கள். அல்லாஹு தஆலா இறுதி தூதை அரேபியாவில் உதிக்க வேண்டும் என்று தீர்மானிக்கின்றான். அது அல்லாஹ்வுடைய தீர்மானமாக இருக்கின்றது. அரேபிய சமூகத்தை முழு உலகத்துக்கும் இந்த தூதை கொண்டு செல்ல வேண்டியவர்களாக, அந்த பொறுப்புடையவர்களாக மாற்றுகின்றான். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஹஜ்ஜத்துல் வதாவிலே, கடைசி ஹஜ்ஜிலே சொன்னார்கள், ஃபல்யுபல்லிகு ஷாஹிதுல் காயிப், இன்றைய தினம் நீங்கள் வந்திருக்கின்றவர்கள் வராதவர்களுக்கு இந்த செய்தியை எத்தி வைக்க வேண்டும். குர்ஆனுடைய ஒரு வசனம் சொல்கின்றது, நான் உங்களுக்கு சாட்சி பார்க்கின்றவனாக அனுப்பப்பட்டிருக்கின்றேன், நீங்கள் மனிதர்களுக்கு சான்று பார்க்கின்றவர்களாக இருக்க வேண்டும். நான் உங்களுக்கு மார்க்கத்தை சொல்லிவிட்டேன். அலாஹல் பல்லக்து, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நான் எத்தி வைத்து விட்டேனா? அவர் சொன்னார்கள், நிச்சயமாக நீங்கள் எத்தி வைத்து விட்டீர்கள். இது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த சமூகத்துக்கு எத்தி வைத்தார்கள். அந்த அரேபிய சமூகம் தான் அதனை முழு உலகத்துக்கும் சுமந்து செல்கின்ற ஒரு சமூகமாக மாறுகின்றது. எனவே இந்த பின்னணியில் நாங்கள் பார்க்கின்ற போது ஏன் அல்லாஹு தாலா இந்த இறுதி தூதரை அரேபிய சமூகத்திலிருந்து தெரிவு செய்கின்றான், என்ன காரணங்கள் இருக்கின்றன என்பது பற்றி அறிஞர்கள் ஆய்வு செய்திருக்கின்றார்கள், தேடி பார்க்கின்றார்கள், அதை சொல்கின்றார்கள். அவையெல்லாம் எமக்கு நிச்சயமாக அவசியமானவை. நான் ஆரம்பத்தில் குறிப்பிட்டது போல ஒரு எம்மை சூழ பெரும்பான்மையானவர்கள் வாழ்கின்றார்கள். நான் சென்ற வார சென்ற வகுப்பிலே குறிப்பிட்டேன், இந்த நாட்டில் இருக்கின்ற ஐம்பத்தி ரெண்டு வீதமான முஸ்லீம் அல்லாதவர்கள் என்ன நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள்? முஹம்மது நபி அவர்கள் தான் எங்களுடைய கடவுள் என்று நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அப்படி பிழையான மனப்பதிவோடு தான் அவர்கள் வாழ்கின்றார்கள். அப்படி வாழ்கின்ற பிழையான மனப்பதிவோடு வாழ்கின்றவர்களுக்கு மத்தியில் நாங்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வாழ்க்கையை, அது சொல்கின்ற படிப்பினைகளை, பாடங்களை மிகச் சரியாக நுணுக்கமாக விளங்கியிருக்க வேண்டும். அவர்கள் சிலர் போது கேட்கலாம், அது அரேபியருடைய நபி, அது எங்களுக்குரிய நபி அல்ல என்று சொல்ல வாய்ப்பு இருக்கின்றது. எனவே இவற்றை புரிந்து கொள்ள வேண்டியது அவசியமாக இருக்கின்றது. அந்த வகையில் முதலாவது காரணம் என்னவென்றால், எங்களுக்கு தெரியும், அரேபியாவை பொறுத்தவரைக்கும் அன்றைய காலத்தில் அது ஒரு ஏனைய உலகங்களிலிருந்து ஒரு தனித்துவம் பெற்ற ஒரு தனியான ஒரு இடமாக இருந்தது. அங்கே ஒரு நாகரீகம் மிக்க ஒரு ஒரு சமூக அமைப்பு இருக்கவில்லை. கோட்பாடுகள் சொல்கின்ற, கொள்கைகள் என்று சொல்கின்ற விடயங்கள் அங்கு இருக்கவில்லை. சட்டங்கள், ஒழுங்குகள், ஆட்சி அதி ஆட்சி என்றெல்லாம் அங்கு இருக்கவில்லை. அங்கு மக்கள் எளிமையான வாழ்க்கையை வாழ்ந்து வந்தார்கள், சாதாரண ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து வந்தார்கள். ரோமர்கள் இருந்தார்கள், பாரசிகள் இருந்தார்கள். ரோமர்களும் பாரசீகர்களும் அவர்களை விட்டு தூரமாக வாழ்கின்றவர்களாகத்தான் இருந்தார்கள். எனவே இங்கு எந்த விதமான கொள்கையும் கிடையாது, எந்த விதமான கோட்பாடும் கிடையாது, எந்த விதமான நாகரீக செல்வாக்கும் கிடையாது. அந்த வகையில் அல்லாஹு தாலா அந்த இடத்தை தெரிவு செய்கின்றான். ஏனென்றால் நான் அல்லாஹு தாலா இறக்கி அழுகு அருளுகின்ற அந்த வஹி தூய்மையானதாக பாதுகாக்கப்பட வேண்டும் என்பதற்காக. என்றால் அது அதற்கு வேறு முன் முன்னைய கொள்கைகளோடு கோட்பாடுகளோடு எந்த விதமான தொடர்பும் கிடையாது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்கள் வேற எங்கிருந்தோ கேட்டு வந்து எழுது எழுதி கொண்டு வந்து சொல்பவராக இல்லை. அவர் உம்மி நபியாக இருந்தார். அந்த சமூகம் எழுத வாசிக்க தெரியாத ஒரு சமூகமாக இருந்தது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எழுத வாசிக்க தெரியாத ஒருவராக அவர்கள் இருந்தார்கள். சாதாரண வாழ்க்கை வாழக்கூடியவர்களாகத்தான் அவர்கள் இருந்தார்கள். அவர்களுக்கு பெரிய நாகரிகங்களோடு ஏனைய உலகத்தோடு அந்த அளவு பரந்துபட்ட தொடர்பு உறவு இருக்கவில்லை. எனவே அது ஒரு மிக முக்கியமான ஒரு காரணமாக இருப்பதை பார்க்கிறோம். அதே போன்றுதான் இந்த அரேபிய சமூகத்துக்கு பெரிய ஒரு படையணி என்று ஒன்று இருக்கவில்லை. பெரிய அதாவது ஏனைய ரோமர்களுக்கு ஒரு பெரும் படை இருந்தது, பாரசீகர்களுக்கு ஒரு பெரும் படை இருந்தது. ரோமர்களும் பாரசீகர்களும் அடிக்கடி சண்டையிட்டுக் கொள்வார்கள். தங்களுடைய படைப்பலத்தை கொண்டு அவர்கள் மோதிக்கொள்வார்கள். குலிபத்திர் ரூம் ஃபி அத்னல் அர்த் வஹும் மின் பஅதி கலபிஹிம் சயக்லிபூன். அல் குர்ஆன் சொல்கின்றது, ஒரு சமயத்தில் ரோமர்கள் வெற்றி கொள்ளப்படுகின்றார்கள்.
சூரத்து ரூம் நீங்கள் எடுத்து பாருங்கள். அன்றைய காலத்தில் ரோமர்களும் பாரசீகர்களும் சண்டையிட்டுக் கொண்டார்கள். மிகப்பெரிய ஒரு நாகரிகம், இரண்டு நாகரிகங்களாக அவை இரண்டும் இருந்தன. பிறகு அவர்கள் குர்ஆன் சொல்கிறது, இன்னும் சில வருடங்களில் அவர்கள் மீண்டும் ஒரு முறை ரோமர்கள் பாரசீகர்களை வெற்றி கொள்வார்கள், அப்போது முஸ்லிம்கள் சந்தோஷம் அடைவார்கள் என்று குர்ஆன் சொல்கிறது. அப்படி என்றால் அவர்கள் பெரும் நாகரிகம் மிக்கவர்களாக, பெரும் படை கொண்டவர்களாக இருந்தால். ஆனால் அரேபியாவை பொறுத்த வரைக்கும் அப்படியான ஒரு சூழல் இருக்கவில்லை. ஆனால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இஸ்லாத்தை அங்கு கொண்டு வந்து அவர்களிடத்திலே முன்வைக்கின்ற போது அந்த இஸ்லாத்தின் காரணமாகத்தான் அவர்கள் ரோமர்களையும் பாரசீகர்களையும் கூட மிக குறுகிய காலத்தில் மிக குறுகிய காலத்தில் வெற்றி கொள்கின்ற சக்தியை, பலத்தை பெறுகின்றார்கள். அப்படி ஒரு ஒரு பலத்தை அவர்கள் பெற்றுக்கொள்வது இந்த இஸ்லாத்தினால் தான் என்ற செய்தியை இந்த விடயத்தின் மூலமாக எங்களுக்கு புரிந்து கொள்ள முடிகின்றது. இஸ்லாம் அவர்களை பலப்படுத்துகின்றது. அவர்களுக்கு அவர்களுக்கு வேறு எந்த விதமான கொள்கையோடு கோட்பாட்டோடு எவ்விதமான தொடர்பும் இருக்கவில்லை என்பதை பார்க்க. எந்த அளவு தூரம் என்றால் ரோமர்களும் பாரசியர்களும் இந்த அரேபியா என்கின்ற தேசத்தை ஏறிட்டும் பார்க்கவில்லை. என்னவென்றால் அவர்கள் நினைத்துக் கொண்டு அவர்களுடைய பார்வையில் இந்த அரேபியர்கள் சாதாரண மனிதர்களாக இருந்தார்கள். கஷ்டத்தில் வறுமையில் வாழ்கின்றவர்களாக அவர்கள் இருந்தார்கள். எந்த அளவுக்கு என்றால் அவர்கள் அரேபியாவில் இருக்கின்ற வறுமையின் காரணமாக, பஞ்சத்தின் காரணமாக அவர்களுக்கு கோதுமையை தர்மம் செய்பவர்களாக இருந்தார்கள். எனவேதான் இஸ்லாம் இஸ்லாத்துடைய வருகைக்கு பிறகு ரோமர்களை எதிர்த்து இஸ்லாமிய படை செல்கின்றது. ரோமர்களுடைய கோட்டைக்குள்ளால் இஸ்லாமிய படை செல்கின்ற போது அங்கிருக்கின்ற ரோம மன்னன் சொல்கின்றான், அவர்களுக்கு திரும்பி சென்று விட சொல்லுங்கள், நான் அவர்களுடைய இராணுவத்தில் இருக்கின்ற ஒவ்வொருவருக்கும் ஒரு ஆடையை கொடுக்கின்றேன், தேவையான உணவை கொடுக்கின்றேன். ஏன்னா அப்படித்தான் அவருடைய பார்வை இருந்தது. இவர்களெல்லாம் கஷ்டத்தில் வாழ்கின்றவர்கள். அப்படி ஒரு நிலை இருந்தது. அந்த நிலையை மாற்றி அமைத்தது இஸ்லாம் என்பதை பார்க்கின்றோம். அதே போன்றுதான் மக்காவை பொறுத்த வரைக்கும் மற்றும் ஒரு மிக முக்கியமான விடயம், அங்கு ஒழுங்கமைக்கப்பட்ட ஒரு ஆட்சி முறை இருக்கவில்லை. கோத்திர அமைப்பு முறை தான் இருந்தது. கோத்திரங்கள் தான் செல்வாக்கு பெற்றவர்களாக இருந்தார். எனவே ஒரு நபி அங்கு வருகின்ற போது கோத்திரத்துடைய செல்வாக்கின் காரணமாக அந்த நபிக்கு அந்த நபிக்கு பக்க பலமாக இருக்கக்கூடிய அமைப்பு இருந்தது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கடைசி வரை பாதுகாத்தது அவருடைய கோத்திரம் தான். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பனு ஹாஷிம் கோத்திரத்தைச் சேர்ந்தவர்களாக இருந்தார்கள். குறைஷி கோத்திரத்தில் இருக்கின்ற உயர்ந்த கோத்திரத்தை குடும்பத்தைச் சேர்ந்தவர்களாக இருந்தார்கள். பனு ஹாஷிம் கோத்திரத்தைச் சேர்ந்தவராக இருந்ததை பார்க்கிறோம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களை அந்த முழு மக்கா சமூகமும் எதிர்த்து மூன்று வருடங்கள் பொருளாதார தடை விதித்த போது அந்த பொருளாதார தடையின் போது முழுமையான பாதுகாப்பை கொடுத்தது பனு ஹாஷிம் கோத்திரத்தவர்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சாச்சா எங்கள் எல்லோருக்கும் தெரிந்தவர் அபூ தாலிப், அவர் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளவில்லை. ஆனால் தன்னுடைய குடும்பத்தவர் என்ற காரணத்தினால் அவர்கள் தொடர்ந்தும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பாதுகாக்கின்றார்கள். அவர்கள் மரணிக்கும் வரை நபி அவர்கள் மீது எவருக்கும் கை வைப்பதற்கு அவர்கள் அதிகாரத்தை, அவர்கள் அனுமதியை கொடுக்கவில்லை. இதற்கு காரணம் என்னவென்றால் அங்கிருந்த குடும்ப அமைப்பு முறை. அந்த குடும்ப அமைப்பு முறை தான் செல்வாக்கு பெற்றதாக இருந்தது. ஹம்சா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார். அவர்கள் ஏற்றுக்கொண்டதற்கான பிரதான காரணத்தை நாங்கள் தேடி படிக்கின்ற போது, அவர்கள் ஒரு சமயத்தில் வருகின்றார்கள், மக்காவுக்குள் நுழைகின்ற போது அவருக்கு சொல்லப்படுகின்றது, உங்களுடைய சாச்சாவுடைய உங்களுடைய நானாவுடைய மகன் இப்படி துன்புறுத்தப்படுகின்றார் என்று சொல்கின்ற போது, நான் அவருடைய மார்க்கத்தில் இருக்கின்ற போது எப்படி அவர் துன்புறுத்தப்பட முடியும் என்று அவர்கள் உடனடியாக சொல்லி இஸ்லாத்தை ஏற்க முடியும் அப்படி சொல்கின்றார். அதற்கு காரணம் குடும்ப பாசம், குடும்ப உறவு. எனவே அது அவர்களை பாதுகாக்கக்கூடியதாக இருந்ததை பார்க்கின்றோம். அதே போல மற்றும் ஒரு மிக முக்கியமான விடயம்தான், அரேபிய சமூகம் அன்றைய காலத்தில் அரபு மொழியை மிகச்சரியாக உச்சரிக்கக்கூடிய பேசக்கூடிய ஒரு சமூகமாக இருந்தது. அரபு மொழியை அவர்கள் ஆழமாக புரிந்திருந்தார்கள், விளங்கி இருந்தார்கள். அரபு மொழியிலே அவர்கள் கவிதைகளை கூட வடிக்கக்கூடியவர்களாக இருந்தார்கள். அரபு மொழியில் தேர்ச்சி பெற்றவர்கள் அவர்கள் இருந்தார்கள். என்றால் ஒரு சமூகம் அவர்கள் அடுத்த சமூகங்களுக்கு இந்த மார்க்கத்தை சொல்ல வேண்டும் என்றிருந்தால் கட்டாயமாக அவர்களுக்கு மொழி தெரிந்திருக்க வேண்டும். எனவே அவர்கள் அந்த மொழியை ஆழமாக அறிந்தவர்களாக, படித்தவர்களாக இருந்தார். இன்றைக்கும் கூட நாங்கள் இந்த நாட்டில் பார்க்கின்ற ஒரு மிக பிரதானமான பிரச்சனை, நாங்கள் மார்க்கத்தை அறிந்து வைத்திருக்கின்றோம், ஆனால் எமக்கு முன்னால் இருக்கின்ற பெரும்பான்மை சமூகத்துடைய மொழியை சரியாக நாங்கள் அறியாததன் காரணமாக இந்த மார்க்கத்தை சொல்வதற்கு, அவர்கள் புரிந்து கொள்வதற்கு தடையாக இருக்கின்றது. மறுபுறத்தில் அவர்கள் பிழையாக புரிந்து கொள்வதற்கும் நாங்கள் சரியாக அவருடைய மொழியை அறியாமல் இருப்பது காரணமாக இருப்பதை பார்க்கின்றோம். எனவே அரபு மொழி என்பது மிக முக்கியத்துவம் வாய்ந்த ஒன்றாக இருக்கின்றது. ஏனென்றால் அரபு மொழி ஏனைய மொழிகள் எல்லாவற்றையும் விட ஒரு தனித்துவமான ஒரு மொழி. குறிப்பாக அரபு மொழி என்பது ஒரு அதாவது ஒரு ரிச்சான மொழி என்று சொல்வார்கள். அதாவது அதிகமான ஒரு சொல், ஒரு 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 பொருளுக்கு பல பல சொற்கள் அரபு மொழியில் இருக்கும். உதாரணமாக அல் அசல், தேன், தேனுக்கு அரபு மொழியிலே எண்பது பெயர்கள் இருக்கின்றன. சாலப், ஓநாய், ஓநாய்க்கு சுமார் அரபு மொழியிலே இருநூறு பெயர்கள் இருக்கின்றன. சிங்கம், சிங்கத்தை குறிப்பதற்கு சுமார் அரபு மொழியிலே ஐநூறு பெயர்கள் இருக்கின்றன. ஒட்டகம், ஒட்டகத்தை குறிப்பதற்கு அரபு மொழியில் ஆயிரம் பெயர்கள் இருக்கின்றன.
வாள், அந்த வாளை குறிக்க அரபு மொழியில் சுமார் ஆயிரம் பேர்கள் இருக்கின்றன. எந்த மொழி இப்படி இருக்கின்றன? இது ஒரு மிக வளமான ஒரு மொழி. அது மட்டுமல்ல மட்டுமல்ல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் தஆலா ஒரு அருளை கொடுத்திருந்தான். உதீது ஜவாமி அல் கலாம், அதாவது சொற்சுருக்கத்தின் மூலமாக பொருட்செறிவான கரு விடயத்தை அவருக்கு சொல்ல முடியும். இரண்டு